Origin by Don Brown. அத்தியாயம் 18. Conspiracynet.com. Edmund Crush update. ஒரு மதமற்ற எதிர்காலம். தான் தரப்போகும் குறிப்புகள் மனித குலத்தில் இதுவரை நீடித்திருக்கும் இரண்டு கேள்விகளுக்கான பதில்களை தருவதற்கு உண்டான குறிப்புகளை வழங்கும் அறிவியல் கண்டுபிடிப்பை அறிவிக்கப் போவதாக அமைதி காத்து வரும் எட்மண்ட் கிரஷின் நிகழ்ச்சி தற்பொழுது முன்னெப்பொழுதும் இல்லாத வகையில் நேரலை ஒளிபரப்பில் 3 மில்லியன் ஆன்லைன் பார்வையாளர்களை அடைந்திருக்கிறது. ஹார்வர்ட் புரொஃபசர் ராபர்ட் லெங்டனின் முன்னமே பதிவு செய்யப்பட்ட மயக்க வைக்கும் அறிமுகத்திற்கு பின்னர் மதத்தின் யுகம் முடிவை நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்ற துணிச்சலான முன்கூறலை அறிவித்ததன் மூலம் எட்மண்ட் கிரஷ் மத நம்பிக்கையின் கடுமையான விமர்சகராக மாறியிருக்கிறார். இன்றிரவு இதுவரை மிக பிரபலமான இந்த நாத்திகவாதி வழக்கத்தை காட்டிலும் அதிகமாக கட்டுப்பாடு மிக்கவராகவும் மரியாதை கொண்டவராகவும் தோன்றுகிறார். கிரஷின் கடந்த கால மதத்திற்கு எதிரான ஆக்ரோஷ பேச்சுக்களை பார்க்க இங்கே கிளிக் செய்யவும். அத்தியாயம் 18 முடிந்தது. ஆர்ஜின் பை டான் பிரவுன். அத்தியாயம் 19. அந்த குவிமாட அரங்கின் துணியாலான சுவற்றிற்கு சற்றே வெளியே ஒரு நிலைக்கு வந்து சேர்ந்த அட்மிரல் எவிலா சாரத்தின் சிக்கலான புதிர் தோற்றத்தில் தன்னை மறைத்து கொண்டார். தாழ்வாக இருப்பதன் மூலம் அவர் தன்னுடைய நிழலை மறைத்து கொண்டு அரங்கத்தின் முன்பகுதிக்கு அருகாமையில் இருக்கும் சுவற்றின் வெளிப்பரப்பில் இருந்து சில அங்குலங்களே பாதுகாப்பான இடத்தில் இருந்தார். சத்தமில்லாமல் தன்னுடைய பையுக்குள் கைவிட்ட அவர் அந்த ஜெபமாலையை கையில் எடுத்தார். நேரமே அதிமுக்கியமானது. மணி சரடுகளில் மெதுவாக தடவி பார்த்த அவர் கனத்த உலோக சிலுவையை கண்டு கொண்டார். கீழே மெட்டல் டிடெக்டரை வைத்திருந்த காவலாளிகள் மறுமுறை சரிபார்க்காமலேயே இந்த பொருளை விட்டுவிட்டதை நினைத்து மகிழ்ந்தார். அந்த சிலுவையின் தண்டில் மறைக்கப்பட்டிருந்த ரேசர் பிளேடை பயன்படுத்திய அட்மிரல் எவிலா துணியாலான சுவற்றில் 6 அங்குலத்திற்கு செங்குத்தாக கிழித்தார். மெதுவாக அந்த திறப்பை பிரித்த அவர் மற்றொரு உலகத்திற்குள்ளாக உற்று நோக்கினார். நூற்றுக்கணக்கான விருந்தினர்கள் போர்வைகளில் படுத்தபடி மேலே இருந்த நட்சத்திரங்களை பார்த்து கொண்டிருந்தனர்.
வருவது என்னவென்று அவர்களால் நினைத்து கூட பார்க்க முடியாது. அரங்கத்தின் வலது முன்பக்க மூலையில் அந்த திடலின் இரு பக்கத்திலும் இரண்டு கார்டியா ரியல் ஏஜென்ட்டுகள் நிலை கொண்டிருப்பதைக் கண்டு எவிலா மகிழ்ச்சியுற்றார். உறுதியான கவனத்துடன் நின்று கொண்டிருந்த அவர்கள் சில மரங்களின் கீழே தந்திரமாக நின்றிருந்தனர். மங்கலான ஒளியில் மிகவும் காலம் தாழ்ந்துவிடும் வரை அவர்களால் எவிலாவை பார்க்க முடியாது. காவலாளிகளுக்கு அருகாமையில் நின்று கொண்டிருக்கும் மற்றுமுள்ள ஒரே ஒருவர் மியூசியத்தின் இயக்குநரான ஆம்ரா வைடல். அவர் கிரஷின் அறிவிப்பை அசௌகரியத்துடன் பார்த்தபடியே அங்குமிங்கும் நகர்ந்து கொண்டிருப்பது போல் தெரிந்தது. தான் இருக்கும் நிலையில் திருப்தியுற்ற எவிலா திறப்பை மூடிவிட்டு தன்னுடைய சிலுவையில் கவனத்தை செலுத்தினார். பெரும்பாலான சிலுவைகளைப் போன்றே அதுவும் இரண்டு குறுகிய குறுக்கும் நெடுக்குமான பிடிகளால் செய்யப்பட்டிருந்தது. இருந்தாலும் இந்த சிலுவையில் பிடிகள் காந்த புலத்தினால் செங்குத்து தண்டுகளால் இணைக்கப்பட்டு பிரிக்கப்படக்கூடியவையாக இருந்தன. சிலுவை வடிவத்தின் பிடிகளுள் ஒன்றை எடுத்த எவிலா அதை வலிந்து வளைத்தார். அந்த துண்டு அவர் கையோடு வந்தது. அதிலிருந்து ஒரு சிறிய பொருள் கீழே விழுந்தது. இது போன்ற மற்றொரு பக்கத்திலும் செய்த எவிலா அந்த சிலுவையை பிடியற்றதாக்கினார். அது இப்பொழுது ஒரு கனமான சங்கிலியில் இருக்கின்ற வெறும் செவ்வக வடிவ உலோகம் மட்டுமே. அவர் அந்த மணிச்சங்கிலியை பாதுகாப்பாக பையுக்குள் வைத்துக் கொண்டார். சீக்கிரத்திலேயே இது எனக்கு தேவைப்படும். இப்பொழுது சிலுவையின் பிடிகளுக்குள் உள்ளே மறைத்து வைக்கப்பட்ட இரண்டு சிறிய பொருள்களில் அவர் கவனம் செலுத்தினார். இரண்டு குறுந்தொலைவு தோட்டாக்கள். எவிலா தனக்கு பின்னால் சென்று தன் இடுப்பு பட்டையில் தேடி தன்னுடைய ஜாக்கெட்டிற்கு கீழே மறைத்து வைத்து கடத்திய சிறிய பொருளை முதுகு பக்கத்திலிருந்து இழுத்தார். கோடி வில்சன் என்ற ஒரு அமெரிக்க பையன் தி லிபரேட்டர் என்ற முதலாவது 3D printer polymer துப்பாக்கியை வடிவமைத்து பல வருடங்கள் கடந்துவிட்டன. அந்த தொழில்நுட்பம் பரிசோதனை ரீதியில் முன்னேறிவிட்டது. இந்த புதிய செராமிக் மற்றும் பாலிமர் துப்பாக்கிகளுக்கு இப்பொழுது அதிக திறன் கிடையாது. ஆனால் அவை தொலைவு என்ற வகையில் திறனற்று போனாலும் மெட்டல் டிடெக்டர்களுக்கு புலப்படாதவையாக ஆகிவிட்டன.
நெருங்கி செல்வது மட்டும்தான் பாக்கியாக இருக்கிறது. எல்லாம் திட்டப்படி நடந்துவிட்டால் அவருடைய தற்போதிருக்கும் நிலையே சரியாக இருக்கும். இன்று மாலை நடக்கின்ற நிகழ்ச்சிகளின் துல்லியமான இட அமைப்பையும் தொடர்ச்சியையும் பற்றிய உட்புற தகவல்களை ரீஜன் எப்படியோ பெற்றிருக்கிறார். அத்துடன் எவிலாவின் செயல் திட்டம் எவ்வாறு செய்து முடிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் ரொம்பவே தெளிவுபடுத்தியிருக்கிறார். இதன் முடிவுகள் கொடூரமாக இருக்கலாம். ஆனால் இப்பொழுது எட்மண்ட் கிரஷின் கடவுளற்ற பீடிகையை பார்த்துவிட்ட பின்னர் இன்றிரவு தான் செய்ய போகும் பாவங்கள் மன்னிக்கப்படலாம் என எவிலா உணர்ந்தார். நம்முடைய எதிரிகள் போர் தொடுத்திருக்கிறார்கள் என்று அவரிடம் கூறினார் ரீஜன். நாம் கொல்ல வேண்டும் அல்லது கொல்லப்பட வேண்டும். அரங்கத்தின் வலது முன்மூலையில் உள்ள சுவற்றை பார்த்தபடி நின்றிருந்த ஆம்ரா வைடல் தான் உணர்வது போன்று தான் இல்லை என்று நம்பிக்கை கொண்டிருந்தார். இதை ஒரு அறிவியல் நிகழ்ச்சி என்று தானே ஹெட்மன் கூறியிருந்தார். இந்த அமெரிக்க எதிர்கால வேளாளர் மதத்தின் மீதிருக்கும் தன்னுடைய அதிருப்தியை பற்றி வெட்கப்பட்டதே இல்லை. ஆனால் இன்று இரவின் அறிவிப்பு இத்தகைய வெறுப்பை வெளிக்காட்டும் என்று ஆம்ரா கற்பனை கூட செய்து பார்க்கவில்லை. இதை எனக்கு முன்னமே காட்ட ஹெட்மன் மறுத்துவிட்டார். மியூசியத்தின் நிர்வாக உறுப்பினர்களுடன் நிச்சயமாக சச்சரவு ஏற்படும். ஆனால் ஆம்ராவின் கவலைகள் எல்லாம் அப்பொழுது மிகவும் தனிப்பட்ட முறையிலானதாக இருந்தன. 2 வாரங்களுக்கு முன்னர் இன்றிரவு நிகழ்ச்சியில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது குறித்து மிகவும் செல்வாக்குள்ள ஒரு மனிதன் மீது ஆம்ரா நம்பிக்கை வைத்திருந்தாள். அவன் அவளை பங்கேற்க வேண்டாம் என்று மிகவும் வற்புறுத்தினான். விஷயத்தின் அர்த்தம் பற்றி எதுவும் தெரியாமல் குருட்டாம்போக்கில் நிகழ்ச்சியை நடத்துவதில் உள்ள ஆபத்துக்களை பற்றி அவன் எச்சரித்திருந்தான். குறிப்பாக அது பிரபலமான மத நம்பிக்கை அற்ற அழிப்பாளர் ஹெட்மன் கிரஷால் தயாரிக்கப்பட்டது என்னும் நிலையில் இதை ரத்து செய்து விடும்படி அவன் கட்டளையே இட்டான் என்பதை அவள் நினைவுபடுத்திக் கொண்டான். ஆனால் அவனுடைய சுய நியாய தொனி அதை காதில் வாங்க செய்வதில் என்னை மிகவும் எரிச்சலடைய செய்துவிட்டது. இப்பொழுது நட்சத்திரங்கள் நிரம்பிய வானத்தின் கீழே தனியாக நின்றிருக்கும் ஆம்ரா அந்த ஆள் தன்னுடைய மூளையை கழற்றி வைத்துவிட்டுதான் இந்த நேரலையை பார்த்து கொண்டிருப்பானோ என்று வியந்தாள். அவன் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான் என்று நினைத்து கொண்டாள். உண்மையான கேள்வி என்னவென்றால், அவன் திட்டிக் கொண்டிருப்பானோ?
அல்முதினா கதீட்ரலுக்கு உள்ளே பிஷப் வால்டஸ்பினோ ஒரு மேஜையில் நிலை மாறாமல் அமர்ந்தபடி தன்னுடைய லேப்டாப்பில் இருந்து கண்களை விலக்காமல் காத்திருந்தார். அருகாமையிலுள்ள அரச மாளிகையில் இருக்கும் எல்லோருமே கூட, குறிப்பாக ஸ்பெயின் மணிமகுடத்தின் அடுத்த வாரிசாகிய இளவரசர் ஜூலியனும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பார்கள் என்பதில் அவருக்கு சந்தேகமே இல்லை. இளவரசர் வெடிக்கத்தான் காத்திருக்க வேண்டும். இன்றிரவு மத பண்டிதர்கள் ஏற்கனவே தெய்வ நிந்தனை என்றும் கிறிஸ்துவத்திற்கு எதிரான விளம்பர யுத்தி என்றும் அழைத்த ஒன்றை ஒளிபரப்புவதற்கு ஒரு முக்கியமான அமெரிக்க நாத்திகருடன் ஸ்பெயினின் மிகுந்த மரியாதைக்குரிய மியூசியம்களில் ஒன்று கூட்டு சேர்ந்திருக்கிறார்கள். மேலும் இந்த முரண்பாடுகளை ஊதி பெரிதாக்கும் வகையில் அமைந்துவிட்ட விஷயம் என்னவென்றால், அந்த மியூசியத்தின் இயக்குநராக இன்றிரவு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவது ஸ்பெயினின் புத்தம் புதிய மிகவும் வெளிப்படையாக காணப்படுகின்ற பிரபலங்களுள் ஒருவரும் அற்புத அழகியுமான ஆம்ரா வைடல். கடந்த 2 மாதங்களாக ஸ்பானிஷ் தலைப்புச் செய்திகளை ஆக்கிரமித்து மொத்த நாட்டின் கவர்ச்சியையும் ஒரே இரவில் தனதாக்கி கொண்டவருமான ஒரு பெண் என்பதுதான். நம்ப முடியாத வகையில் மிஸ் வைடல் கடவுள் மீதான இன்றிரவின் முழு வீச்சிலான தாக்குதலை தொகுத்து வழங்கியதன் மூலம் எல்லாவற்றையும் அபாயத்திற்கு ஆளாக்குவதையே தேர்ந்தெடுத்திருக்கிறார். இளவரசர் ஜூலியனுக்கு இதை பற்றி கருத்து சொல்வதைத் தவிர வேறு வழி இருக்காது. ஸ்பெயினின் இறையாண்மை உள்ள கத்தோலிக்க தலைமையாக அவருக்கு காத்திருக்கும் பாத்திரமானது இன்றைய இரவின் நிகழ்வினுடைய சவாலை சமாளிப்பதில் அவர் ஒரு சிறிய பகுதி மட்டுமே என்பதாகத்தான் இருக்கும். குறிப்பிடத்தகுந்த அளவுக்கான அக்கறை கொள்ளும் விஷயம் கடந்த மாதம்தான் நடைபெற்றது. அது ஆம்ரா வைடலை தேசிய அளவில் பிரபலமாக்கிய இளவரசர் ஜூலியனின் மகிழ்ச்சியான அறிவிப்புதான். அவர்கள் திருமணம் செய்து கொள்ளப் போவதற்கான நிச்சயதார்த்த அறிவிப்பை அவர் வெளியிட்டிருந்தார். அத்தியாயம் 19 முடிந்தது.